Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான outing vlog தான் பார்க்க போகிறோம். தடபுடலாக பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற மெரினா பீச்சுக்கு தான் போக போகிறோம். 2 ஓ கிளாக்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிடணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி ஃப்ரைடே இருந்தனால கண்டிப்பாக பிரியாணியும் செஞ்சு தானே சாப்பிட்ணுன்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரமாக பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. Mutton biryani, chicken 65, onion raita, பாசிப்பருப்பு பாயாசம். பாசிப்பருப்பு பாயாசம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், என்னோடய ஃபேவரட் கூட. ஒரு நாள் உங்களுக்கு நான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ கிளம்ப வேண்டியதான். நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். பாண்டி மெரினா பீச் லைட் ஹவுஸ்ன்னு சொன்னால் இங்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப கன்ஃபியூஸாக தான் வந்தோம். லைட் ஹவுஸ் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும், ஏற முடியுமான்னு சொல்லி பயமாகவே இருந்துச்சு. குட்டி பசங்களால் ஏற முடியுமா, எங்கள் அம்மாவால் ஏற முடியுமான்னு சொல்லி நினச்சிட்டே தான் வந்தோம். லைட் ஹவுஸ்க்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. சென்டரில் ரோட் மாதிரி இருக்குது, சைடில் ஃபுல்லாக இடம் காலியாக இருந்துச்சு. அழகுக்காக பூஞ்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ வாங்க நம்ம லைட் ஹவுஸ்க்குள்ளே போகலாம். லைட் ஹவுஸ்க்கு உள்ளே போகிறதுக்காக டிக்கெட் எடுக்கணும். அடல்ட்டுக்கு 10 ருபீஸ், சைல்டுக்கு 5 ருபீஸ். இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதை மாதிரி டோர் இருந்துச்சு, இது உள்ளே தான் போகணும். உள்ளே போன உடனே காலியாக இருந்துச்சு. சைடில் மேலே போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. வாங்க இப்போ மேலே என்ன இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம். ஏற ஸ்டார்ட் பண்ண உடனேயே என் பசங்க குடு குடு குடுன்னு சொல்லி மேலே ஏறி போயிட்டாங்க. ஸ்பீடாக ஓடிட்டாங்க அவங்க. நில்லுங்கன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. நான் பயந்துகிட்டே இருந்தேன், அவங்களால தான் ஏற முடியாதுன்னு சொல்லி. பார்த்தா அவங்க சீக்கிரமாக ஏறி போயிட்டாங்க. எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தான் ஏறி போகணும். எப்படி ஏற போகிறோன்னு தெரியல. ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் பொறுமையாக ஏறினா சூப்பராக ஏறிடலாம். சின்ன பசங்க எக்ஸைட்மெண்ட்டில் மேலே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக சீக்கிரமாக போயிட்டாங்க. அம்மாவால் தான் கொஞ்சம் ஏற முடியல. அப்பா எப்படியோ மேலே வந்தாச்சு. மேலே வந்த உடனே ஒரு சூப்பரான வியூ. இதுதான் நம்ம பாண்டி மெரினா பீச்சோட வியூ. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெயில் அடிச்சிச்சு, அது கூடவே ஒரு சூப்பரான ஜில்லுன்னு காற்றும் அடிக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே போன உடனே குட்டி குட்டியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு அந்த வீடெல்லாம். அப்புறம் ரோடை பார்த்தோன்னே ரொம்ப குட்டி குட்டியான காரு ஆட்டோலாம் போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த பீச்சோட வியூ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. 2 கலர்ஸ் தெரியுது பாருங்கள் பீச்சில். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. அங்கேருந்து எங்களுக்கு வரவே மனசே இல்லை, அவ்வளோ சூப்பராக ஜில்லுன்னு காற்று. இதை மாதிரி கம்பிலாம் போட்டு ரொம்பவே சேஃபாக வச்சுருந்தாங்க. பசங்க நல்லா ஓடி ஓடி ரவுண்ட் அடித்து விளையாடிட்டு இருந்தாங்க.
ஃபுல்லாகவே சேஃப்டியாக இருந்துச்சு. சின்ன பசங்களால் எட்டி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சேஃப்டியாக இருந்துச்சு. அதனால் நான் ரொம்பவே ஃப்ரீயாக அழகாக நின்றுருந்தேன். இந்த லைட் ஹவுஸோட டைமிங் வந்து 2 ஓ கிளாக்லேருந்து 5 ஓ கிளாக் வரைக்கும். நாங்கள் 3 ஓ கிளாக்லாம் போயிட்டோம். அதனால் அவ்வளோவா ரஷ்ஷு யாருமே இல்லைங்க. ஒரு 2-3 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. நாங்கள் அங்கேருந்து இறங்கும்போது நிறைய பேர் வந்தாங்க. ஈவினிங் ஆக ஆக எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரே ஒரு மைனஸ் தான், இங்கே மேலே உட்கார்றதுக்காக எந்த இடமும் இல்லை. ஒரு சேர் மட்டும் போட்டு வச்சுருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் மேலே ஏறி வரோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருந்திருக்கும். அவ்வளோதான். மேலே 40 மினிட்ஸ் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகலான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ இவ்வளோ ஸ்டெப்ஸு கடகடன்னு சொல்லி கீழே இறங்கணும். இறங்கும்போது ரொம்ப ஈஸி தானே, இது சூப்பராக இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே என்ன பண்ணேன், நான் சைடில் இருந்து இறங்கி போயிட்டே இருந்தேன். சைட்லேயே இறங்குனனால எனக்கு லைட்டாக மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. நீங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. சைடில் கொஞ்சம் சென்டரில் கொஞ்சம் சொல்லி ரிலாக்ஸாக நடந்து வாங்க. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மேலே இறங்கும்போது சைடில் இது மாதிரி விண்டோ கொடுத்துருந்தாங்க. அந்த வழியாகவும் பீச்சோட வியூ பார்க்கலாம். அவ்வளோதான், இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு. இறங்கி முடிச்சாச்சு. இவ்வளோ ஸ்டெப்ஸ் நம்ம இறங்கியிருக்கோம். டோட்டலாக இதோட ஸ்டெப்ஸ் 250. வாங்க இப்போது வெளியில் போகலாம். லைட் ஹவுஸ்லேருந்து வெளியில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ரோட்லேருந்து நடந்து போனால் மெரினா பீச் வந்துடும். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மெரினா பீச்சுக்கு வரேன். நிறைய டைம் நான் வந்து பாண்டிக்கு வந்திருக்கேன். ஆனால் இப்போ தான் மெரினா பீச்சுக்கு வரத்துக்கான நேரம் அமைஞ்சிச்சு. அவ்வளோதான், இப்போ பாண்டி மெரினாக்கு வந்தாச்சு. இங்கே நிறைய சிட்டிங் டேபிள்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. பசங்க தண்ணியில் விளையாடணும் விளையாடணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறனால சரின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுட்டு தண்ணிக்கு போயிட்டேன். One of the mind relaxing பிளேஸ்னாலே நான் பீச்சை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பீச்சு. மண்ணில் உட்காந்து பீச் அலையை பார்த்துட்டே இருந்தாலே மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். முதல்ல யாருக்கு பீச் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைம் என்னால் அவ்வளோவா வாட்டரை என்ஜாய் பண்ண முடியல. என் பசங்க தண்ணியில் ரொம்பவே ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள போய் பிடிக்கணும்னு சொல்லியே இருந்துச்சு. அவங்க ஆனால் நல்லா ஆட்டம் போட்டுட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணியில் விளையாட வச்சுட்டு அப்புறம் இந்த சைடு ஏதோ ஃபுட் கோர்ட்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு வந்துட்டோம். இந்த கேட் என்ட்ரிக்குள்ளே போனால் நிறைய ஃபுட் கோர்ட் இருந்துச்சு, நிறைய கடைகள் இருந்துச்சு. சைடில் சேர்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. இன்னும் உள்ளே போனால் நிறைய பிளேயிங் அட்வென்ச்சர் கேம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. வாங்க இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கே அந்த ஜம்பிங் பலூன் இருந்துச்சு சின்ன பசங்களுக்கு விளையாடுறதுக்காக. என் பையன் இங்கே போகணுன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டே இருந்தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுடா போகலான்னு சொல்லி உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தால் நிறைய கடை இருந்துச்சு. டீ டைம் நிறைய இருந்துச்சு. Chat items, juice items, falooda, shakes ஐட்டம்ஸ்ன்னு சொல்லி நிறைய கடை இருந்துச்சு அங்கே. ப்ரைஸும் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. பசங்களுக்கு மட்டும் ஏதாவது வாங்கி தரலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பசங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நாங்கள் விளையாட தான் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக எங்களை ஏதாவது ஒரு ரைடில் உட்கார வச்சே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கிறதுலையே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன். அதை லவ் பாண்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கல, அது உள்ளே எல்லாரும் போயிட்டாங்க. வாங்க அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி நம்மளும் போய் பார்க்கலாம். வெளியில் வாங்கி சாப்பிட்றதை விட இங்கே 20-40 ருபீஸ் வந்து ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. நிறைய கடை மூடியே இருந்துச்சு, இன்னும் ஓப்பன் பண்ணலை. ஈவினிங் போல் ஓப்பன் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப நாளாகவே என் அக்கா பொண்ணு ஃபிஷ் ஸ்பா செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டே இருந்தா. சரி இன்றைக்கி அவள் ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றிடலான்னு சொல்லி 50 ருபீஸ் இந்த ஃபிஷ் ஸ்பா. இது உள்ள கால் விட்ட உடனே ஃபஸ்ட்டு ஐயோ வேணாம் எனக்கு கால் கூசுதுன்னு சொல்லி அவள் விடவே இல்லை. ஒரு நிமிஷம் வந்து இது பண்ணிகிட்டே இருந்தா. 50 ருபீஸு. டைமிங் வந்து 10 மினிட்ஸ் வந்து உட்காந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேணவே வேணாம் எனக்கு கூசுது கூசுது கூசுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் ரொம்ப ஜாலியாக கால் விட்டுட்டு ஹாப்பியாக உட்காந்துட்ருக்கான். 10 மினிட்ஸ்க்கு 15 ருபீஸ் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஃபுல்லாகவே அந்த ஃபிஷ் வந்து நம்மளோட லெக்கு எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிடுமா. அது மட்டும் இல்லாமல் இங்கே மசாஜ் சேர்லாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் எதுவுமே ட்ரை பண்ணல, இது மட்டும்தான் வந்து பண்ணோம். இன்னும் உள்ளே வந்து பார்த்தா நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. ஈவினிங் 5 ஓ கிளாக்கு மேலே தான் இங்கே நிறையா கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். இந்த கேம்ஸ்லாம் ஒன்று ஒன்றும் பெரியவங்களுக்கான ரைடு வந்து 120 ருபீஸ், சின்ன பசங்களுக்கான ரைடு வந்து 60 ருபீஸு. ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்தனால நான் எந்த ரைடுக்கும் போகல. இந்த டைம் போகணுன்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட்டும் எதுவும் வரல. ஆனால் அங்கே யாரும் கூட்டமே இல்லை. யாராவது போனாங்கன்னா ரைடுக்கு நம்மளும் போகணுன்னு சொல்லி தோணும். அதனால் எங்களுக்கு எதுவுமே தோணவும் இல்லை. அங்கே காலியாகவும் இருந்தனால நாங்கள் அப்படியே வந்துட்டோம். இந்த ட்ரெயினில் மட்டும் என் பசங்களை உட்கார வச்சேன். ட்ரெயினில் ப்ரைஸ் வந்து 60 ருபீஸ். அதுக்கப்புறம் ரிமோட் காரில் வந்து போனோம். இதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். 100 ருபீஸ்க்கு 3 ரவுண்ட் அடித்தாங்க.
பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாண்டியில் சின்ன மணிகுண்டு கிட்டே இருக்கிற பிஸி ஸ்ட்ரீட்டில் இந்த juice worldக்கு வந்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இங்கே மில்க் ஷேக்கு. மஸ்ட்டு ட்ரைன்னு தான் சொல்லுவேன். இங்கே வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 60 ருபீஸ்க்கு சாக்லேட் மில்க் ஷேக் வந்து மூணு வாங்கியிருந்தோம். ரெண்டு வித்தவுட் ஐஸ்கிரீம், ஒரு ஐஸ்கிரீமோட. Dragon fruit strawberry shake, kiwi shake அது without ice cream. Fig and strawberry shake வந்து வித் ஐஸ்கிரீமோட வாங்கியிருந்தோம். எல்லாமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எஸ்பெஷலி சாக்லேட் மில்க் ஷேக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மில்க் ஷேக் வந்து 60 ருபீஸ், வித் ஐஸ்கிரீம் வந்து 100 ருபீஸ். செம்ம ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அப்படியே சைடில் நடந்து வந்துட்டே இருந்தோம். இந்த பூமி சக்கரவள்ளி கிழங்க பார்த்தோம். இதை பார்த்தா கண்டிப்பாக லைஃப்பில் ஒன் டைமாவது இதை வாங்கி சாப்பிட்ருங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்க யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கிழங்கு டயபெட்டிக்ஸ்க்கு, பாடி ஹீட்க்கெலாம் ரொம்பவே நல்லது. இன்னும் நிறையவே இருக்குது இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இதை கண்டிப்பாக எல்லோரும் ஒன் டைம் வாங்கி சாப்பிடுங்க. ஃபோர் ஸ்லைஸ் பீஸ் வந்து 50 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. லெமன்லாம் அதில் ஸ்குவீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அவுட்டிங் vlogக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.